நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்கு. நேற்றே சொன்ன பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நமக்கு ஏழாவது ட்ரா போயிட்டுருக்கு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா ஏழாம் நம்பர் வந்துருச்சு. அடுத்து வந்து நமக்கு சி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வரும்னு சொன்னால் ஏழாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே மேட்ச் ஆயிருச்சு. நம்ம அதை தான் நேற்று சொன்னோம், ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு. அதே மாதிரி சி போர்டு வந்து நமக்கு என்ன சொன்னோம்னா, சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் ஒன்பது ஏழுங்க இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏ போர்டில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ரெண்டாம் நம்பர் மெயினாக வரும், இல்லைன்னா ஆறாம் நம்பர் வரும். இப்போ ரெண்டாம் நம்பருடைய பவர் எடுத்து ஏழுன்னு வச்சுட்டாங்க. சி போர்டில் நமக்கு ஏழு. அப்போ பார்த்தா ரெண்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு இந்த ட்ராவில் அதிகமாக மேட்ச் ஆயிருந்துச்சு. சரிங்க, இதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக இருந்துச்சுங்க ஏ போர்டில், அது மேட்ச் ஆயிருந்ததுங்க. அதே மாதிரி அடுத்தபடியாக நமக்கு பி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு வந்துருச்சு. ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு, ஏற்கனவே ஒரு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது, பட் அதுவும் திரும்ப வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டு ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருந்துச்சு. அதுவும் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுவும் நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. ஒரு நல்ல வின்னிங். ரெண்டு நம்பருமே, அதாவது பெண்டிங்கில் இருந்த ஏ போர்டில் இருந்த ரெண்டு நம்பருமே நமக்கு எடுத்தாங்க. ஏழாம் நம்பர் வந்து நமக்கு எட்டு நாளாக இருந்துச்சு, அதுவும் அது போக வந்து பத்து நாளாக இருந்த சி போர்டு பெண்டிங் எடுத்துட்டாங்க. சரிங்களா? இது போக ப்ளஸ் வந்து இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே வந்து நமக்கு பி போர்டில் தான் ஏழாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. பட் அது வரல. அவனை இருந்தாலும் நமக்கு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நம்ம நேற்றே டபுள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்துச்சு. பட் அதை கனெக்ட் பண்ணி நம்ம சொல்லியிருந்தோம் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் நமக்கு வந்துச்சு. பட் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினாறாம் தேதி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இருபத்தி அஞ்சில் வந்து பாக்கியதாராவுடைய குழுக்கள், அதாவது ஏ பிடியோட ஏழாவது குழுக்கள் இருக்குது. நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பிடியோட ஏழாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. ஏழாவது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. எல்லாமே ஏழாவது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடித்தாங்க இல்லையா, அப்போ இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா எட்நூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. எட்நூற்றி எழுபத்தஞ்சு தான் இன்றைக்கி ட்ரையல் நம்பரு. போன வாரமே அவங்க வந்து ஜீரோ டபுள் ஜீரோ அடிச்சிருந்தாங்க, டபுள்ஸ் தான் அடிச்சிருந்தாங்க. ஜீரோ நாற்பத்தி நாலுன்ற ஒரு நம்பர் அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி நாலு அடிச்சாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு இரநூத்தி எழுபத்தி ஏழு. இதுவும் நமக்கு டபுள் தான் இருக்குது. பார்க்கலாம், எனக்கு நாளைக்கு தெரிஞ்சு டபுள் வருதா இல்லையா அப்படின்னு தெரியல. நான் பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் அப்படி ஆடுறது இல்லை. இந்த ஒரே ஒரு ட்ராவில் தான் ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு அடிச்சிருக்காங்க. மற்றபடி எந்த ட்ராவலையும் அவங்க வந்து டபுள்ஸ் அடித்த மாதிரி ஒன்றும் தெரியல எனக்கு. சரிங்களா? ஏன்னா போன வாரத்தில் வந்து பாக்கியதாராவில் அப்படி அடித்தாங்களான்னா அடிக்கலை. உங்களுக்கு வேறு கம்பெனிகளில் தான் அதிகமாக அடிச்சுக்கிறாங்க. அது மாதிரி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாவது ட்ரா போயிட்டுருக்கா. இந்த ஏழாவது ட்ராவில் நமக்கு நாளைக்கு என்ன நம்பருங்க மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு உங்களுக்கு பதினாறாம் தேதி வந்து ஃபஸ்ட்டில் நமக்கு என்ன நம்பர் வரும், இன்றைக்கி என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, இன்றைக்கி என்னென்ன நம்பர் பெண்டிங்லேருந்து கழட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை வந்து ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னையோட பத்தொம்பது நாளாக இருக்குது, நாளையோட சேர்த்துனா இருபது நாள் ஆச்சு. சரிங்களா? ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று ஆடினாங்க. நீ வந்து பின்ன ரெண்டு போர்டுலையுமே ஒன்று ஒன்று தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஏ போர்டில் மட்டும்தான் நமக்கு இன்னும் அதிகமான பெண்டிங் நம்பர் பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம பார்த்து தான் கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? ஆமாம், பதினெட்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி எடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அதுக்கு அடுத்தபடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் சாரி மூணு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து இருபத்தி மூணு நாளாக பெண்டிங். இப்போ எல்லாத்துலேயும் ஒவ்வொரு போர்டு அதிகமான பெண்டிங்கில் நிற்கிது. பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரில் அதிகமான பெண்டிங்கு, இப்போ ரெண்டாம் நம்பரில் சி போர்டில் ரெண்டு போர்டுமே வந்து நமக்கு பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து இருபத்தி ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கு? ரெண்டு. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங்கில் என்ன இருக்குன்னா ஏ போர்டு மட்டும் இருக்குது. சரிங்களா? அடுத்தது நம்ம அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னையோட முப்பது நாள் ஆச்சு. நாளைக்கு கண்டிப்பாக ஏ போர்டு தான் வரணும், பார்ப்போம். முப்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் பத்து நாளாக இருக்குது. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் இப்போ மூணு போர்டு பெண்டிங்கில் அஞ்சாம் நம்பர் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலு, சி போர்டில் வந்து உங்களுக்கு அஞ்சு. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங்கு, பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஏ போர்டில் வந்து நமக்கு இருந்த நம்பரு ஜீரோ. நீ பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? ஒரு இரு இருபத்தி அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ. ஒரு போர்டு தான் இதுலேயும் பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி எட்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? ஒரு ஆறு நாளாக இருக்குது பெண்டிங்கில். சரிங்களா? இந்த எண்பத்தி எட்டு நாளாக இதுவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அது எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியல. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங்கு, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது. சரிங்களா? இதான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அப்போ மேபி நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன்? பெண்டிங்கே இல்லாத நம்பர் தான் வருது அப்படின்னா என்ன ஏழுக்கு எட்டு அப்படின்னு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இது இல்லைன்னா எனக்கு அஞ்சாம் நம்பர், எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. அஞ்சாம் நம்பர் தான் அதிகமாக வரும் நாளைக்கு. மூணு போர்டுமே அஞ்சாம் நம்பர். நீங்கள் ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் எழுதி வச்சுக்கலாமே. நாளைக்கு ஆல் போர்டு அஞ்சாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுதி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதனால் அதை ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா எட்டுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சாரி ஏழுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏழுக்கு அஞ்சு, அதே மாதிரி ரெண்டுக்கு ரெண்டுக்கு அஞ்சு வரலாம். அதே மாதிரி ஜீரோவுக்கு ரெண்டுன்னு வரும், ஜீரோவுக்கு ஏழுன்னு வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்படி கூட இந்த அப்படியே டோட்டலாகவே மாறி இப்படி வரும்னு வச்சுங்களேன். ரெண்டுக்கு ஜீரோ, சரிங்களா, ஏழுக்கு ஜீரோ, அதே மாதிரி ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு ஜீரோ, இந்த மாதிரியெல்லாம் நமக்கு அதிகமாக வரும். அதனால் இந்த நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழுக்கு அஞ்சுங்கிற அந்த நம்பர் கொடுக்குறோம். இந்த கேட்டகரி வைஸில் ஏழுக்கு அஞ்சு கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அடுத்து பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு வந்து ஆறாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் ஆறாம் நம்பர் மேலே டவுட் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் ரெண்டுக்கு நாலு தானே வரும். நல்லா கவனமாக பார்த்தா ரெண்டாம் நம்பருக்கு என்ன வரும் அதிகமாக, ரெண்டுக்கு ஆறுங்கிற நம்பர் நம்ம அதிகமாக கொடுக்குறோம். அந்த வகையில் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ரெண்டுக்கு ஆறுங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா இது இப்படி நான் அப்ளை கொடுத்த நம்பர் வேறு, இது கொடுக்குறது வேறு. எப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டு, எட்டு வந்தால் நாலு, நாலு வந்தால் ஆறு, ஆறு வந்தால் ரெண்டு. அப்போ ரெண்டு வந்தால் நாலு, ரெண்டு வந்தால் நாலு வந்தால் ஆறு, ஆறு வந்தால் எட்டு. புரியுதுங்களா? இந்த மெத்தடு உங்களுக்கு புரியுதுங்களா? இது ஒரு மெத்தடு. இது இது எப்பயுமே ஆடுவாங்க. கேஎலை பொறுத்த வரைக்கும் இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னா இப்போ ரெண்டுக்கு ஆறுங்கிற நம்பர் நமக்கு எதிர்பார்க்கலாம். சரியா? ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆகும். அப்போ நம்ம இதுலேருந்து என்ன பண்ணி தெரிஞ்சுக்கலாம்னா இது வந்து நமக்கு எப்பயுமே கேஎல் ஆடக்கூடிய ஒரு ட்ரிக்கு, ஒரு மெத்தட்ஸு. சரிங்களா? அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஆறாம் நம்பர் அந்த இடத்துல கொண்டு வரோம். அது போக ப்ளஸ் வந்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் வந்து நம்முடைய கணக்கில் பலமாக இருக்குது. மூணாம் நம்பர் வந்து கணக்கில் பலமாக இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் கணக்கில் பலமாக இருக்குது? மற்ற நம்பர் இது பெண்டிங்கில் இருந்துச்சு, அதனால் கொண்டு வரோம், அதனால் ஓகேன்னு சொல்லலாம். இப்போ இந்த நம்பர் ஏன் பெண்டிங்கில் இல்லாமல் எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா இது வந்து கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. புரியுதுங்களா? இப்போ நம்மளுடைய கணக்கு எடுக்கிற ஒரு நம்பர் எடுக்கணும்னா ரெண்டுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே வச்சு பழகணும். ஏன் வரும் வராது அப்படின்னா ஏன் வந்துருச்சு, ஏற்கனவே மூணாம் நம்பர் நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்துச்சு, இப்போ நாளைக்கு திரும்ப மூணாம் நம்பர் வரைக்கும் அதிகமான சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஆடுவாங்க எப்பயுமே. அந்த மாதிரி பேட்டர்னில் வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆறாம் நம்பர் வரலைன்னா மூணாம் நம்பர் இந்த இடத்துல வரலாம், அஞ்சாம் நம்பர் வரலைன்னா எட்டாம் நம்பர் அந்த இடத்துல வரலாம் அப்படிங்கிற அந்த முன்கூட்டியே ஒரு முன்கூட்டி யோசனை. அதாவது இப்போ ஒரு அன்சோல்டு போகுது, இப்போ வந்து நமக்கு ஐநூற்றி அறுபத் ஐம்பத்தி ஆறுன்னு வைங்களேன், ஏபியில் ஐம்பத்தாறு அன்சோல்டு ஆகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், எண்பத்தி மூணுன்னு அடிக்கலாமா, வாய்ப்பு இருக்கா? அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி தான் நமக்கு ஒரு இல்லை அப்படின்னா இன்னொரு நம்பர் வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கணுங்கிறது என்னுடைய கணக்கு. அதனால் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே நம்ம ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாலு நம்பர் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க, ரெண்டு ஒன்று சி போர்டில். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க. இதை தான் நம்ம நேற்றே சொன்னோம், ஏழாம் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் வரும், ஒன்றுக்கு மேலே ஏழாம் நம்பர் வரும்னு சொன்னால் அது வந்துச்சு. இப்போ அதுக்கு கீழே என்ன நம்பர் வரணும், திரும்ப நாலு நம்பர் வரணும். அப்போ அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாலாம் நம்பர் எடுத்து மறுபடியும் சி போர்டில் வைக்கிறோம். சி போர்டில் பெண்டிங் நம்பரு கிடையாது. ஆனால் இது ஸ்ட்ராங்காக வருது. ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வந்து பேட்டர்ன் வைஸாக கரெக்ஷன் ஆகாமல் அப்படியே வரக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் கொஞ்சம் எச்சா இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் தான் எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குது, உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அது போக நம்ம கணக்கு கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னங்க வருது சி போர்டு அப்படின்னா எனக்கு ஒன்பது நம்பர் அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா பாருங்கள், எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன கொடுக்குறோன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆறாம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். மூணாம் நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.